வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கம். பண்ருட்டி ராமச்சந்திரனை பார்த்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஒரு கிளை செயலாளர் இருப்பது கூட தகுதி இல்லாத மனிதர் அப்படின்னு சொல்றாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் யாரு? ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். நீ அதே வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே? அந்த வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவரை பார்த்து இவ்வளவு கேவலம் பேசுற எடப்பாடி பழனிசாமி, உனக்கு எங்கேயா போச்சு சூடு சொரண வெக்கமானா? வன்னியர்களை பார்த்து கேவலம் பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த ஜாதியில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் பார்த்து யாரையுமே விமர்சனம் செய்வதில்லை. அவங்க உங்களை மாதிரி உள்ள கைக்கூலிகளை தூண்டி விட்டு தான் அவங்க வந்து பேச வைக்கிறாங்க. உனக்கு எங்க போச்சு வெக்கமான சூடு சொரண? அதிமுகவில் இருப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்க வச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல? நன்றி கெட்ட துரோகி நீதாயா? நன்றி கெட்ட துரோகி நீதான். ஓபிஎஸ் உன்னை வந்து எங்க கொண்டு போய் வச்சாரு? கழக துணை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு ஆக்கினார் இல்லையா? அம்மா உன்னை தூக்கி விசாட்டினாங்க இல்லையா? மனச்சாட்சியோடு சொல்லு. நாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து வாரிசுடைய பிள்ளை நாங்கள். இது வரைக்கும் எந்த பதவியும் கிடையாது. அப்போ எங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலர் பதவி கொடுங்க அவங்க எடப்பாடி கிட்ட சொல்லி. நீ தான் கட்சியில் மூத்தாளா? உங்களை விட பாட்டனாலாம் இருக்கிற அண்ணா திமுக மூத்தாளுங்க. நன்றி கெட்ட பேச்சில் இன்னொரு முறை பேசின கேபி முனுசாமி நாரி போயிடுவ. இது அண்ணா திமுக தமிழக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், தமிழக மக்களுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலம் மக்களுக்கு பல்வேறு நிலைகளில் சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீ போய் எடப்பாடி பழனிசாமி பாத்ரூம் கழுவு, எடப்பாடி பழனிசாமிக்கு வேட்டி கட்டி விடு, சட்டை போட்டு விடு, எடப்பாடி பழனிசாமி அடிமையாயிரு. ஆனால் அண்ணா திமுகவை குலைப்பதற்கோ கெடுப்பதற்கோ உன்ன மாதிரி துரோகிகள் கழகத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள்லாம் அச்சாணி, ஒரு வண்டியில ஓடுற அச்சாணி பிடுங்கிப்பட்ட சக்கரத்தை சக்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்கு கலண்டு விழுவீங்கன்னு தெரியாது. நன்றி கெட்ட துரோகி. நீ எங்க ஐயா ஓபிஎஸ்ஸை பார்த்து கேவலம் பேசுறேன்னு அவர் என்ன சொல்றார்? பிரிந்து கிடக்கிற அண்ணா அத்தனை பேரும் ஒன்னா வாங்க. பாராளுமன்ற தொகுதியில் நீங்களும் தனியாக நிச்சோம், நாங்களும் தனியாக நிச்சோம், அனைவருக்கும் வெற்றி கிடைக்கல. தொண்டர்கள் வந்தால் வேதனையோடு இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களுக்காக தான் இந்த இயக்கம். நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு சொன்னா கட்சி காணாமல் போயிரியான்னு சொல்லி அங்கலாய்ச்சி ஒரு மன வேதனையோடு சொல்றாரு. அவர் பேசுற தகுதி இல்லைன்னு சொல்ற, நீ தான் பேசுற தகுதி இல்லாத நன்றி கெட்ட துரோகி நீ. நன்றி கெட்ட துரோகி நீ தான். நன்றி கெட்ட மனுஷனே, நீ எல்லாம் அண்ணா திமுக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத நபர் நீ. இன்னொரு முறை ஓபிஎஸ்ஸை பத்தி இல்லை சசிகலாவை பத்தி தினகரனை பத்தி இல்லை அண்ணா திமுக இருக்கக்கூடிய தொண்டர்களை பத்தி எதனா கேவலம் பேசின நடக்கிறதே வேற. நீ தான் வன்னின்னு நினைச்சீங்க, நானும் வன்னி தான், நானும் அதே குடியான பையன் தான். தெரியுதா? மோதி பார்க்கலாமா? அண்ணா திமுக இருக்கக்கூடிய எந்த தொண்டனும் ஜாதி மதம் இல்லாம கட்சியில பயணித்துட்டு இருக்கிறான். தெரியுதா? நீ மட்டும் தான் அண்ணா திமுக பூர்வீகத்திலிருந்து வந்தாளா? புரட்சி தலைவர் காலத்திலே உன்னை உன்னை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க? நீ யாரு என்னன்னு முத்திரை குத்தி வச்சுங்கிறார் புரட்சி தலைவர் அந்த காலத்துல.
இன்னொரு முறை கட்சி ஒன்றா சேருவதற்கு, ஒன்றா இணைவதற்கு, ஒன்றா பயணிப்பதற்கு உன்னை போன்ற தருதல்கள் முட்டுக்கட்டை இருந்தால் உங்களெல்லாம் இருக்கிற இடம் இல்லாமல், கட்சியில் எந்த இடத்துல எந்த பதவியும் கொள்ள இல்லாமல் சாதாரண தொண்டர் தான் தலைமைக்கு வர போகிறாங்க. அந்த நிலை தான் உருவாக போகுது. எடப்பாடி பழனிசாமி இந்த அதிமுக என்ன விலைக்கு வாங்கி வச்சுக்கிறாரா சொல்லு பார்க்கலாம். அதிமுக விலைக்கு வாங்குறதுக்கு யாருக்கு யார் தகுதி இருக்கு? யாருக்கு அந்த உரிமை இருக்கு? ஒவ்வொரு தொண்டனுக்கும் அதிமுக, ஒவ்வொரு தொண்டனும் அதிமுக உயரணும், வளரணும், மக்கள் சேவை செய்யணும். அதுதான் அதிமுக கொள்கை, கோட்டுப்பாடு. நன்றி கெட்ட துரோகி நீ எல்லாம் பேச வந்துட்ட. தொகுதியில என்ன எத்தனை முறை நீ ஜெயிச்சிருக்க, எத்தனை முறை மந்திரியா இருக்கிற, அதிமுக எத்தனை முறை நீ வாக்கு வாங்கி வச்சிருக்கிற? இன்னொரு முறை இது மாதிரி அதிமுகவில் இருக்க தொண்டர்களை தலைவர்களை பற்றி கேவலமாக பேசின தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தொண்டர்கள் எதை கொண்டு உன்னை வந்து விமர்சனம் பண்ணுவான்னு தெரியாது. வாயை மூடிக்கிட்டு அமைதியாக உன் வேலைப்பார். நன்றி கெட்ட துரோகி.